ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சீனு மாயா சீரியலில் ஒரு அட்டகாசமான ரிவ்யூ பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பண்ண கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே பார்த்தோன்னா நம்ம கதிர் வந்து சொன்ன மாதிரி துபாய் போயிடுறாங்க. இன்னொரு பக்கம் நம்ம ஜானகியும் மாயாவும் தனாக்கிட்டேன், இங்கே பாரு, நீ இப்போ தனிமரமாக இருக்கக்கூடிய நிலைமையில இல்லை, அதனால பேசாம கதிர் வரும் வரைக்கும் நம்ம வீட்டுக்கே வந்துருத்தானா அப்படின்னு ஜானகி மாயா சொன்னதும், இல்லைம்மா அது சரிப்பட்டு வராது, கண்டிப்பா அப்பா இன்னும் உள்ள எடுக்க மாட்டாரு அப்படின்னு போதும், இங்க பாருடா கண்டிப்பா அப்பா உன்னை தனிமையில விட மாட்டாரு, அவரு உன்னை கூப்பிடத்தான் சொல்லுவாரு, வா போகலாம் அப்படின்னதும் உடனே தனாவும் கிளம்புறாங்க. அங்க பார்த்தோம்னா ஒட்டுமொத்த பேரும் வெளியில வராங்க. சரி எதுக்காக இப்போ இங்க வந்திருக்கா அப்படின்னு ரகுராம் கேக்குறாங்க. உடனே நம்ம தனா வந்து இதான் சொன்னேன், என்னால வர முடியாது, நான் கிளம்புற மாயா அப்படின்னு போதும், ஐயோ பெரியப்பா தனா பாவம் பெரியப்பா, கதிர் வந்து வெளியூர் போயிட்டான், அதனால ஒரு 2 வருஷத்துக்கு அப்புறமா தான் அவன் இங்க வருவான், தனாவும் தனியா இருக்கிறது சரியில்லை, அதே மாதிரி அவளுக்கு பாதுகாப்பும் இல்லை, நம்ம வீடு தான் சரியான பாதுகாப்பு, அதனால நான் தான் பெரியப்பா அவளை அழைச்சிட்டு வந்தேன் அப்படின்னு போதும் உடனே நம்ம ரகுராம் வந்து இங்க பாருங்க, நான் ஒன்றும் அவளை வீட்டுக்குள்ள வரவேணான்னு எப்பவுமே சொல்ல மாட்டேன், அவ இங்கிருந்து போகும்போதோ கதிரோட பொண்டாட்டியை தான் போனா, நான் எப்பவுமே கதிரை என் மருமகனா ஏற்றுக்கொண்டதே இல்லை, அப்படி பார்த்தா இங்க வரும்போது அவ என்னோட பொண்ணா மட்டும்தான் வரணும், கதிரோட பொண்டாட்டியா வரக்கூடாது அப்படின்னும் போது தானா வந்து அதிர்ச்சி ஆகுறாங்க. இங்க பாரு மாயா, இதனாலதான் சொன்னேன் அதெல்லாம் வேணான்னு, இங்க பாரு நான் கிளம்புறேன் அப்படின்னா என்னால வர முடியாது அப்படின்னுட்டு தனா பாட்டுக்கு அங்கிருந்து கோவிச்சுட்டு போனதும் உடனே ஜானகி எங்க பாவங்க நம்ம பொண்ணு அப்படின்னதும் ரகுராமும் உள்ள போயிடுறாங்க. பத்மா பார்வதி ரொம்ப ஹாப்பியாகிறாங்க. இந்த விஷயம் தெரிஞ்ச நம்ம லிங்கம் போய் நேரா புவனேஸ்வரி பசுபதி கிட்ட சொன்னதும் அந்த ரகுராம் அந்த போட்டி நடந்த இடத்துல வச்சு என்ன அவ்வளோ அசிங்கப்படுத்திட்டான், இன்னைக்கு அவன் மன உடைஞ்சு போற அளவுக்கு நான் பண்றான் அப்படின்னுட்டு கொஞ்சம் ரவுடிங்களுக்கு பணம் கொடுத்து இப்படி அந்த தனாங்கிறவ தனியாக தான் இருப்பா, நீங்க அவ கதையை முடிச்சிடுங்க அப்படின்னு சொன்னதும் உடனே 2 ரவுடிங்க நடுராத்திரியில வந்து தனாவோட ரூம் கதவை தட்டுறாங்க. யாரு அப்படின்னு போதும் உடனே தனா வந்து கதவை திறக்கையில மறுபடியும் தட்டும் போதோ தனா வந்து கதவை திறக்கிறாங்க. பார்த்தா 2 ரவுடிங்க அப்போ தனாவை அட்டாக் பண்ண பாக்குறாங்க. சரியா நம்ம தனா வயிற்றுல அந்த கூர்மையான பொருளால பண்ணலான்னு போகும்போதோ கரெக்டா அந்த இடத்துக்கு ரகுராம் வந்து மாசா என்ட்ரி கொடுக்குறாங்க. ரகுராம பார்த்த மாயா தனா வந்து ரொம்ப ஹாப்பியாகிறாங்க.
உடனே ரெண்டு ரவுடிங்களையும் அடி அடின்னு அடிச்சு அந்த இடத்துல துவம்சம் பண்ணிடுறாங்க ரகுராம். உடனே அவங்களும் பயந்து ஓடி போயிடுறாங்க. இந்த பக்கம் தனலட்சுமி நம்ம தனா வந்து ரகுராம கட்டி பிடிக்கிறாங்க. உடனே ரகுராமன் வந்து இங்க பாரு, என் பொண்ணை அவ்வளோ சீக்கிரம் நான் தனியாக விட்டுற மாட்டேன் அப்படின்னு போது தனா வந்து அழுதுட்டு இருக்காங்க. இங்க பாருமா, உன் மேல எனக்கு வெறுப்போ கோபமோ எதுவுமே இல்லை. ஆனா அந்த கதிரை எனக்கு கண்ணிலேயே காட்ட முடியாது. அதுக்காக நீ என் பொண்ணு இல்லைன்னு ஆயிடுமா? நீ வேணும்னா நான் அப்பா இல்லைன்னு தூக்கி எறிஞ்சிருக்கலாம். ஆனா எப்பவும் என் பொண்ணை நான் நடு ரோட்டில் விட மாட்டேன். இங்க பாரு, நான் என் பொண்ணாத்தான் நம்ம வீட்டுக்கு உன்னை வர சொன்னனே தவிர உன்னை வரவனான்னு சொல்லலை. அதுவே என் பொண்ணுக்கு ஒரு பிரச்சனைனா இந்த அப்பன் முன்னுக்கு வந்து நிற்பான், அதை மட்டும் நீ மறந்துடாதா அப்படின்னு போது தனா வந்து அந்த இடத்துல அழுதுட்டு இருக்காங்க. சரி இங்க பாரு, இனிமேல் இங்க இருக்கிறது உனக்கு பாதுகாப்பு இல்லை. அதே மாதிரி ரகுராமோட பொண்ணை இப்படி புருஷன் இல்லாம தனிமரமா விட்டுட்டான்னு ரகுராம் மூஞ்சிலேயே காரி துப்பிடுவாங்க. அதனால வேற வழி இல்லை, வா வீட்டுக்கு போகலாம். ஆனா நான் உன்னை இப்போ உன் அப்பனாவோ இல்லை நீ என் பொண்ணாவோ நினைச்சு கூட்டிட்டு போகல. ஒரு பொண்ணு பிரச்சனையில இருக்கா, அவளுக்கு இந்த ஊர் தலைவனா ஒரு நல்ல பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என்னோட பொறுப்பும் கடமையும். அதனால நீ ஒரு வேற ஒரு மூணாவது மனுஷியா என் வீட்டுக்கு வரலாம் அப்படின்னதும் தனா எப்படியோ வீட்டுக்குள்ள போக போறான் அப்படின்னு ஹாப்பி ஆயிட்டு அவங்களோட திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நேரா ரகுராம் கூட கிளம்புறாங்க. அப்படின்னு பார்த்து தனா வீட்டுக்குள்ள வந்ததும் உடனே ஜானகி ஒட்டுமொத்த பேரும் வந்துடுறாங்க. என்ன மச்சான் தனா கூட வந்திருக்கீங்க அப்படின்னு போதும் நடந்த அத்தனை விஷயத்தையும் ரகுராம் சொல்றாங்க. இதை கேட்டு ஜானகி, தனா உனக்கு ஒன்றும் ஆகல அப்படி, இது கண்டிப்பா அந்த புவனேஸ்வரியோட வேலையா தான் பெரியப்பா இருக்கணும் அப்படின்னதும் உடனே நம்ம ரகுராம் இப்போ கூட சொல்றேன், நான் என் பொண்ணா வந்து தனாவை கூட்டிட்டு வரல. ஒரு ஊர் தலைவனா பிரச்சனையில இருக்கிற ஒரு பொண்ணுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால தான் கூட்டிட்டு வந்தேன். அதனால அவ புருஷன் வர வரைக்கும் தாராளமா நம்ம வீட்டுல இருக்கலாம் அப்படின்னுட்டு ரகுராம் செம்ம கோபமா சாட்டை எடுத்துட்டு கிளம்புறாங்க. எங்க எங்க கிளம்பிட்டீங்க அப்படின்னு போது செம்மையா முறைக்கிறாங்க ரகுராம். ஐயோ மாயா, கண்டிப்பா அந்த புவனேஸ்வரியை தான் இதை பண்ண போறாரு, எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு போது, ஆமா பெரியம்மா, அவளுக்கெல்லாம் சாட்டை அடி கொடுத்தா தான் சரி வரும் அப்படின்னு மாயா வந்து பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா புவனேஸ்வரியும் பசுபதியும் செம்ம ஹாப்பியா இருக்காங்க. ஏன்னு இந்நேரம் அந்த தனா கதை முடிஞ்சிருக்குல்ல அப்படின்னு போது, ஆமாமா ரகுராம் ஏண்டா பொண்ணை வெறுத்தவன்னு அவனு அவன் கதையை முடிச்சுக்க போறான் அப்படின்னு ரெண்டு பேரும் ஹாப்பியா பேசிட்டு இருக்காங்க. அங்க பார்த்தோம்னா ரகுராம் செம்ம மாசா சாட்டியோட வந்து நிக்காங்க. இதை பார்த்து புவனேஸ்வரி பசுபதி அதிர்ச்சி ஆகுறாங்க. உடனே எந்த ஒரு கேள்வியும் கேட்காம அடி அடின்னு அடிக்கிறாங்க புவனேஸ்வரியை போட்டு. இங்க பாரு ரகுராம், ரொம்ப தப்பு பண்ற, விடு என் தங்கச்சி அப்படின்னு போதும் நம்ம பசுபதியையும் போட்டு சரியான அடி அடிக்கிறாங்க அந்த இடத்துல. அங்கே பார்த்தோன்னா கார்த்திக் வந்ததும் கார்த்தியையும் போட்டு அடிக்கிறாங்க. உடனே அந்த இடத்துல ரகுராம் வந்து அவங்களாவே நிறுத்திடுறாங்க. உடனே புவனேஸ்வரி, இங்கே பாரு, எவ்வளோ தைரியம் இருந்தா என் வீட்டுக்கு வந்து என்ன அடிப்ப, இங்கே பாரு, என் அங்கே சுற்றி இங்கே சுற்றி என் பொண்ணு உயிரியை எடுக்க நினச்சிருக்கல, இங்கே பாரு, என் பொண்ணுக்கு எதுவும்னா நான் வந்து நிற்பேன்னு அன்னைக்கே வான் பண்ணிட்டு போனேன். எவ்வளோ தைரியம் இருந்தா என் பொண்ணு கதையை முடிக்க பார்த்துருப்ப, அப்படிப்பட்ட உன்னை சும்மா விட சொல்றியா? இங்கே பாரு, எப்பவும் சொல்கிறேன், என் வழியில குறுக்க வராத, அதுக்கப்புறமா நீ இருக்கிற இடமே தெரியாம பண்ணிடுவான் அப்படின்னு கத்திட்டு உடனே ரகுராம் அங்கேருந்து கிளம்பினதும் இவங்க மூணு பேரும் வழியில துடிச்சிட்டு இருக்காங்க. ஏமா அப்படின்னா நம்ம ஆட்கள் அந்த தனாவை இன்னும் எதுவும் பண்ண இல்லையா? ஏதோ பண்ணிருந்து அடிச்சிருந்தாலும் பரவாயில்ல, பண்ணாமலே இந்த அடியை அடிச்சுட்டு போறானே அப்படின்னுட்டு புவனேஸ்வரி சமகாண்ட்லையும் இந்த பக்கம் பசுபதியும் காத்தியும் அழுதுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரகுராம் வீட்டுக்கு வந்துடுறாங்க. இந்த பக்கம் ஜானகி தனாவுக்கு வந்து சாப்பாடெல்லாம் ஊட்டி விடுறாங்க. இங்கே பாரு தனா, அப்பா உன்னை வீட்டுக்குள்ளே எடுத்துட்டாரு, கூடிய சீக்கிரமே நீதாம்மா என் பொண்ணு, கதிர் தான் என் மாப்பிள்ள அப்படின்னு உங்க ரெண்டு பேரையும் மனசார ஏத்துப்பாரு அப்படின்னு சொல்லி ஜானகி ஆறுதல் படுத்திட்டு இருக்காங்க. ஆமாமா, நானும் அதே நம்பிக்கையில தான் இருக்கேம்மா, அது நடந்தா நான் ரொம்ப சந்தோஷப்படுவேன் அப்படின்னு தனா அந்த இடத்துல பேசிட்டு இருக்காங்க. இங்க பார்த்தோம்னா பத்மா பார்வதி திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. பாத்தியா என்ன மாதிரியெல்லாம் இங்க நடந்துட்டு இருக்குன்னு, என் அண்ணன் எவ்வளோ வைராக்கியமா இருந்தாரு, கடைசியில அந்த கதிர் ஃபாரின் போறேன் என்ற பேர்ல தனாவை வீட்டுக்கே அனுப்பி வச்சுட்டானே அப்படின்னு போதும். அக்கா நடக்கிறதெல்லாம் பார்த்தா எல்லாமே அந்த தனாவுக்கும் மாயாவுக்கும் போயிடுமோன்னு பயமா இருக்குக்கா. நமக்கு இருக்கிற ஒரே வழி கூடிய சீக்கிரம் சாருவுக்கும் சீனுவுக்கும் கல்யாணம் நடக்கணும் இல்லையா? அந்த தனா மாயா சேர்ந்து நம்மளுக்கு ஒரு பைசா கூட கிடைக்க விடாம பண்ணிடுவாங்க அப்படின்னு இவங்க ரெண்டு பேரும் ரொம்ப கேவலமா திட்டம் போட்டுட்டு இருக்காங்க. கவலைப்படாத, நாளைக்கே அன்னைக்கிட்ட சாருவோட கல்யாணத்தை பத்தி நான் பேசுறேன் அப்படின்னு சொல்லி இன்னொரு பக்கம் நம்ம பத்மா வந்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ வாங்க வெயிட் பண்ணி பார்க்கலாம் எல்லாம் நடக்கும்.